கேரே தண்டே தண்டே கேரே கேரே தண்டே ஏ தண்டே கேரே ஏ அப்போ வந்துறா கேரே கேரே உப்பா எல்லன்னு பாரு ஸ்டார்ட் கேரே ஆ தண்டை ஆ தண்டை அவங்க கேரே நான் ஏ தண்டை தண்டை கேரே கேரே தண்டை தண்டை அவங்க கேரே கேரே தண்டை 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 கேரே ஏ அங்கல அண்ணே கேரே தண்டை அவங்க தண்டை கேரே கேறே ஆ ஆ கேறே மாமா கேறே தண்டை தண்டை ஆ கேறே இல்ல இல்ல அவங்க பேலன்ஸ் தப்பாதா இந்த இந்த கேறே தண்டை ஓட தண்டை கேறே கேறே தண்டை கேறே தண்டை ஓகே தண்டை どうぞ。